10ஆம் வகுப்பு கணிதம் அத்தியாயம் 1 உறவுகளும் சார்புகளும். எடுத்துக்காட்டு 1.2. A cross B equal to set of 3, 2, 3, 4, 5, 2, 5, 4. இந்த A cross B என்று சொல்லக்கூடிய கார்ட்டீசியன் பெருக்கல்ல 4 உறுப்புகள். இந்த ஒவ்வொரு உறுப்பும் ஒரு வரிசை ஜோடியை குறிக்குது இல்லையா? ஒவ்வொரு வரிசை ஜோடியிலையும் முதல் உறுப்பு முதல் ஆயத்தொலைவு அல்லது முதல் உறுப்புன்னு சொல்லுவோம். இப்போ 3 இந்த முதல் வரிசை ஜோடி எடுத்துக்கிட்டா 3, 2ல் இந்த 3 இருக்கு இல்லையா, இந்த 3 முதல் இருக்கக்கூடிய 3 வந்து வரிசை ஜோடியின் முதல் ஆயத்தொலைவு அல்லது முதல் உறுப்புன்னு சொல்லுவோம். இந்த 2ன்றது வரிசை ஜோடியுடைய இரண்டாவது ஆயத்தொலைவு அல்லது இரண்டாம் உறுப்புன்னு சொல்லுவோம். சரி, இந்த முதல் ஆயத்தொலைவு 3ன்றது இந்த கார்ட்டீசியன் பெருக்கல் இருக்கக்கூடிய ஏபின்ற செட்டில் எதிலிருந்து எடுத்திருப்போம்னா ஏலேருந்து எடுத்திருப்போம். இது முதல் உறுப்பு இல்லையா? வரிசை ஜோடியுடைய முதல் உறுப்பு அல்லது முதல் ஆயத்தொலைவுன்றதுனால அது முதல் கணத்திலிருந்து எடுத்திருப்போம். 2 என்பது நமக்கு வந்து இரண்டாவது ஆயத்தொலைவு, அது எங்கேருந்து எடுத்திருப்போம்னா இரண்டாவது கணமான பிலேருந்து எடுத்திருப்போம். அவ்வளோதான். இப்போ நம்ம இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், ஏவும் பியும் கண்டுபிடிச்சிடலாம். பாருங்க, ஏ ஈக்குவல் டு இது வந்து என்ன மாதிரி கணம் அப்படின்னா ஏ கிராஸ் பியின் உறுப்புகளின் முதல் ஆயத்தொலைவுகள் அல்லது தொலைவு அப்படின்னு போட்டால் போதும், பார்த்துக்கோங்க. ஆயத்தொலைவுகள் என்னதுக்கு அர்த்தம்? ஏ கிராஸ் பியின் உறுப்புகள் எது? ஏ கிராஸ் பியின் உறுப்புகள் இந்த வரிசை ஜோடி எல்லாம் 3, 2 என்ற வரிசை ஜோடி, 3, 4, 5, 2, 5, 4 இதெல்லாம் வந்து எதனுடைய உறுப்புகள்? ஏ கிராஸ் பி என்ற இந்த கார்ட்டீசியன் பெருக்கினுடைய உறுப்புகள். அந்த உறுப்புகளின் முதல் ஆயத்தொலைவுகள் எது? முதல் ஆயத்தொலைவு? இப்போ உதாரணத்துக்கு இந்த ஃபர்ஸ்ட்ல 3, 2ல 3ன்றது முதல் ஆயத்தொலைவு, இங்க 3, 4ல 3ன்றது முதல் ஆயத்தொலைவு, 5, 2ல 5 என்பது முதல் ஆயத்தொலைவு, 5, 4ல 5 என்பது முதல் ஆயத்தொலைவு. ஸோ அப்போ இதை மட்டும் நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணலாம். ஈக்குவல் டு என்னென்ன இப்போ பாருங்க, முதல் ஆயத்தொலைவு 3 3ன்னு வந்திருக்கு. இந்த ஏ என்பது ஒரு கணம். கணத்துல திரும்ப திரும்ப வருகின்ற உறுப்புகள் வந்து ஒரு முறை மட்டுமே எழுதணும்னு விதிமுறை இருக்கு. அதனால இந்த முதல் உறுப்புல 3, இங்கேயும் 3, 3ன்றது திரும்பி வந்திருக்கு. திரும்ப வர்றதுனால ஒரு முறை 3 எழுதிட்டா போதும். சரியா? அடுத்த ரெண்டு வரிசை எடுத்துக்கலாம். 5, 2, 5, 4. இதில் முதல் ஆயத்தொலைவு எது? 5 5ன்னு இருக்குது. அப்போ அந்த 5 என்ற அந்த ஆயத்தொலைவு ரெண்டு முறை வந்திருக்கனால நாம கணம் அப்படின்னு குறிக்கிறதுனால 5 என்பதை ஒரு முறை மட்டும் எழுதிக்கலாம். எனவே ஏ என்பது எதுக்கு சமம்? 3, 5க்கு சமம். சரி, இப்போ பி போகலாம்.
பின்ற கணம் என்ன அப்படின்னா, இங்கே ஏ கிராஸ் பியுடைய உறுப்புகளின் முதல் ஆயத்தொலைவுகள் தான் ஏ. ஏ கிராஸ் பியுடைய இரண்டாம் ஆயத்தொலைவுகள். இப்போ இங்கே என்ன எழுதணும்? ஏ கிராஸ் பி என்ற இந்த கார்டீசியன் பெருக்கலின் உறுப்புகளின் இரண்டாம் அல்லது இரண்டாவது ஆயத்தொலைவுகள், இரண்டாவது ஆய தொலைவுகள். ஸோ ரெண்டாவது ஆயத்தொலைவுகள்னா ரெண்டாவது இடத்துல வருது பற்றி அந்த இதில் அதுதான். இதில் இப்போ இந்த வரிசை ஜோடிகள் கணம் இருக்கு இல்லையா, வரிசை ஜோடிகளில் ஒவ்வொன்றையும் ரெண்டாவதாக வர்றது தான் இரண்டாவது ஆயத்தொலைவுகள். சரி, இரண்டாவதாக என்னென்ன வருது பாருங்க. இங்கே 2 இருக்கா, இங்கே 4, இந்த இடத்துல 2, இந்த இடத்துல 4. அப்போ இந்த 2 4 என்பது திரும்ப திரும்ப ரெண்டாவது இடத்துல வந்துட்டு இருக்குது. ஸோ இப்போ நாம் பின்றதை வந்து ஒரு கணமாக எழுதுறதுனால 2 என்பது திரும்ப வர்றதுனால ஒரு முறை எழுதிக்கலாம் 2. 4ன்றது திரும்ப 2 ரெண்டு முறை வந்திருக்குது, அதனால் அதையும் ஒரு முறை எழுதிக்கலாம். ஸோ இதுதான் வந்து பின்ற கணம். ஸோ ஏ என்ற கணம் முதல் உறுப்புகளின், ஏ கிராஸ் பின்ற உறுப்புகளின் முதல் ஆயத்தொலைவுகள்லாம் ஏ. ஏ கிராஸ் பியின் உறுப்புகளின் இரண்டாவது ஆயத்தொலைவுகள்லாம் கணம் பி. இந்த இதை பொறுத்த வரைக்கும் ஏன்னா ஏ வந்து முதல்ல இருக்கு, பி எப்படி இருக்கு, ரெண்டாவதா இருக்கு. இந்த ஏ கிராஸ் பின்றதை நம்ம எழுதும் போது எப்படி எழுதியிருப்போம்னா, ஏலேருந்து முதல் உறுப்பையும் பியிலிருந்து ரெண்டாவது உறுப்பையும் எடுத்து வரிசை ஜோடிகளை உருவாக்கியிருப்போம். இப்போ அப்படியே ரிவர்ஸாக நம்ம கொண்டு போகிறோம். வரிசை ஜோடிகள் வந்து என்ன பண்ணுறோம், கணம் ஏவையும் கணம் பியையும் கண்டுபிடிக்கிறோம். Thank you.